தமிழக மக்கள் அனைவரையும் பிச்சைக்காரர்கள் என்ற ரீதியில் தொடர்ச்சியாக கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கும் திமுகவின் ஆணவ போக்கும் ஆர் எஸ் பாரதியின் வாய் துடுக்கும் கடும் கண்டனத்திற்கு உரியது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட பதிவில், எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு பொதுமக்களிடையே பலத்த எதிர்ப்பு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அறிவாலய வாசலிலேயே இருக்கும் ஆர் எஸ் பாரதியை ஏவி விடுவார்கள் போல கள்ளக்குறிச்சியில் திமுக ஆதரவோடு நடந்த கள்ளச்சாராய விற்பனையில் அறுபத்தைந்து உயிர்கள் பலியானதை மடைமாற்ற ஆர் எஸ் பாரதியை களமிறக்கி இருக்கிறார்கள். முன்பு ஒரு முறை தமிழகத்தில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு நீதிமன்ற பதவிகள் கிடைத்தது திமுக போட்ட பிச்சை என்று பேசினார். இன்று தமிழகத்தில் மருத்துவர்கள் உருவானது திமுக போட்ட பிச்சை என்று பேசியுள்ளார். அதோடு தமிழகத்தில் இன்று நாய் கூட பிஏ பட்டம் வாங்குகிறது என்று ஒட்டுமொத்த மாணவ சமுதாயத்தையே அவமானப்படுத்தி பேசியிருக்கிறார். தமிழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த திமுக இதுவரை வெறும் ஐந்து அரசு மருத்துவக் கல்லூரிகளை மட்டுமே அமைத்துள்ளது என்பதை மறந்த ஆர் எஸ் பாரதி தமிழகத்தில் மருத்துவர்களை உருவாக்கியதே திமுக தான் என்று போலி பெருமை பேசிக்கொள்கிறார். திமுக முதல் குடும்பத்தினர் மீதுள்ள வழக்குகளுக்கு வாதாட வேண்டுமானால் டெல்லி, மும்பையிலிருந்து பல மூத்த வழக்கறிஞர்களையும் தமிழக அரசு சார்பான வழக்குகளுக்கு தமிழகத்தின் மூத்த வழக்கறிஞர்களையும் தேர்ந்தெடுக்கும் கோபாலபுர குடும்பம் ஆர் எஸ் பாரதியை வாதாட அனுப்புவது கதைக்கு உதவாத வழக்குகளுக்காகத்தான். தங்கள் பெற்றோரின் கடின உழைப்பாலும் தங்கள் கடும் முயற்சியாலும் படித்து முன்னேறும் மாணவ செல்வங்களை அவமானப்படுத்தி அவர்கள் வளர்ச்சிக்கு திமுக தான் காரணம் என்று கூறிக்கொள்ளும் ஆர் எஸ் பாரதி போன்றவர்களைத்தான் திமுக உண்மையில் உருவாக்கியிருக்கிறது. தமிழக மக்கள் அனைவரையும் பிச்சைக்காரர்கள் என்ற ரீதியில் தொடர்ச்சியாக கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கும் திமுகவின் ஆணவ போக்கும் ஆர் எஸ் பாரதியின் வாய் துடுக்கும் கடும் கண்டனத்திற்கு உரியது. தமிழக மக்கள் அனைவரும் திமுகவினரை போன்றவர்கள் அல்ல, தன்மானம் மிக்கவர்கள் என்று அண்ணாமலை கூறியுள்ளார்.